அவர் சொன்னபடியே காணப்பட்டார். நீங்க என்ன காண்பீர்கள்னு சொன்னார். அன்றைக்கு உயிர்த்தெழுந்த இயேசு எப்படி அவர்களுக்கு காணப்பட்டாரோ அதே போல இன்றைக்கும் ஏதோ ஒரு வகையில் அந்த இயேசு தம்மை நமக்கு வெளிப்படுது. In one way or the other, Jesus, the risen Savior, as he has promised, he reveals himself to us. அவர் சொன்னபடியே நமக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். பயப்பட வேண்டாம். I love you and I will manifest myself to you. Whatever your situation may be. உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர் உயிர்த்தெழுந்ததுனால நீங்கள் பயப்பட வேண்டாம். Nineteen seventy eight, I was twenty seven years old. Kanyakumari மாவட்டத்தில் காட்டாத்துறை பாஸ்டர் என் தாமஸ் ஐயா அவங்க சபையில் ஊழியத்துக்காக நான் போயிருக்கேன். அன்று ஒரு ராத்திரி அங்கே பக்கத்தில் உள்ள இன்னொரு கிராமத்தில் அந்த சபையில் மீட்டிங் நடத்த நானும் இன்னொரு சகோதரர், அவர் அப்போ கிறிஸ்டியன் காலேஜ் ஸ்கூலில் மேத்ஸ் டீச்சராக இருந்தார். ரெண்டு பேரும் போனோம். அப்பயுமே நான் பைக் ஓட்டுவேன். ஐயா புல்லட் பைக் வச்சுருந்தாங்க என் தாமஸ் ஐயா. என் பைக் எடுத்துகிட்டு போங்கன்னு. அந்த ரோடெல்லாம் மேடு பள்ளமாக இருக்கும். நான் சொன்னேன், நான் மெட்ராஸில் பைக் ஓட்டிடுவேன், நம்ம ஊரில் பைக் ஓட்ட முடியாது. ஏழு கிலோமீட்டர் நான் நடந்து போயிட்டு வந்துடுறோம். போன இடத்துல எனக்கு கொஞ்சம் ஜுரம் வேறு வந்துச்சு. மீட்டிங்லாம் முடிஞ்சு ஒரு பத்து பத்தரை மணிக்கு நாங்கள் திரும்புகிறோம். திரும்பும்போது பார்த்தா அங்கங்கிருந்து நிறைய நாய்கள் பயங்கரமாக குலைச்சிட்டு வருது. நாங்கள் என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பெரிய ஒரு டாக், நல்ல புல் டாக், நல்ல இவ்வளோ பெரிய டாக் ஒன்று அப்படி கம்பீர ஒயிட் டாக் கம்பீரமாக வந்துச்சு. இந்த நாய் வந்து அந்த நாயெல்லாம் துரத்தி விட்டுச்சு. அதுதான் எனக்கு இயற்கை ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்திருப்போம், அடுத்த குக்கிராமம். அங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு நாய் வருது. இந்த நாய் திடீர்னு எங்களுக்கு முன்னால் வந்து அந்த நாயோடலாம் அப்படி நின்று எழுத்து என்னமோ முறைக்குது, குலைக்குது. அந்த நாயெல்லாம் பயந்து ஓடுது. இது ஒரு சாதாரண நிகழ்வு. ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, நாலாவது தடவை இது நடக்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரி பிரமிப்பு உண்டாயிற்று. நடந்தது அப்படியே பிரமிச்சோம். அப்போ அவர் கேட்குறாரு, இது நாயா ஏஞ்சலா? இங்கேருந்து இவ்வளோ தூரம் அந்த பாஸ்டருடைய ஐயா என் தாமஸ் அவங்களுடைய வீடு. நாங்கள் வந்துட்டுருக்கோம். அந்த நாய் அந்த கேட் பக்கம் போகுது. ரெண்டு பேருடைய கண்களுக்கு முன்பாக அந்த நாய் மறைஞ்சு போச்சு. அப்படியே நின்றுட்டார் அந்த சார். அப்படியே மறைஞ்சிச்சு நாய். அது வரைக்கும் என் கூட திங்கு திங்கு திங்குன்னு முன்னால் வந்துட்டு இருந்த நாய் முன்னால் வரும், பின்னால் போகும், முன்னால் வரும், பின்னால் போகும். அப்படியே கண்களுக்கு முன்பாக மறைஞ்சிச்சு. அடுத்த நாளே அந்த கிராமத்தில் அந்த பாஸ்டரை கூப்பிட்டு, இப்படி உங்கள் ஊரில் ஒரு நாய் இருக்கான்னு கேட்டால், அப்படி நாயே எங்கள் ஊரில் கிடையாதுன்னு. இயேசுவின் நாமத்தில் I tell you, whatever your situation may be, Jesus will manifest himself as he has said. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஏதோ ஒரு வடிவத்தில் கர்த்தர் கண்டிப்பாக அவர் சொன்னபடியே தம்மை நமக்கு காண்பிப்பார்.